வணக்கம். நம்மளுடைய அந்த காவல்காரன் PM Bharat சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்படின்றது நம்மளுடைய அன்பு வேண்டுகோள். நேற்றைய தினம் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜரானார். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் பேசின பேட்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை அவ்வளவு தரக்குறைவாக அவர் ஏதோ வந்து அவர் வீட்டில் இருக்கிற கொல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அவர் எப்பயும் நடந்துகிட்டு இருக்க விதம் மாதிரியான பேச்சுக்களை பெண்கள் எல்லாம் வச்சுக்கிட்டே பேசினார். இதுக்கு நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்கள்கிட்டையும் நான் கேட்கறது, இதுக்கு மேலே இந்த கட்சிக்கு இந்த நாம் தமிழர் சீமானுக்கு வாக்களிப்பதை பெண்கள் முழுமையாக நிறுத்திடுங்க.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்கள் மனநிலை என்ன? விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்கள் வலுக்கட்டாயமாக புணர்ந்தால் தான், வன்புணர்வு வச்சால் தான் அது குற்றம். நீங்கள் விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன?
இந்த நாம் தமிழர் கட்சிக்கு பெண்கள் வாக்களிச்சுட்டு இருந்தவங்க இனிமேல் வாக்களிக்கவே வாக்களிக்காதீங்க. இதோட பெண்களுடைய வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு கூட இந்த தமிழகத்தில் விழக்கூடாது. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு கேவலமாக பெண்களை பேசியிருக்கிறாரு அப்படின்றத பார்த்தோம். அதோட சேர்த்து இந்த கட்சியினர் இருக்கீங்க இல்லையா, இந்த சீமான் இவ்வளவு பெண்களை தரைக்குறைவா ஒரு பெண்ணை பெண்கள் இனத்தையே தரைக்குறைவா பேசக்கூடிய அந்த மனிதருக்கு எந்த கண்டனம் தெரிவிக்காத எல்லா கட்சியுமே இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புறக்கணிக்கணும், விரட்டி விரட்டி அடிக்கணும். எந்த கட்சியுமே சீமானை கண்டிக்காத எந்த கட்சியுமே ஓட்டு கேட்டு வரவே வராதன்னு நீங்க எல்லாருமே சொல்லணும். ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்றத விரிவாக பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம காவல்காரன் PM Bharat சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கறது ஒரு முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் திரு விஜயலட்சுமி அவர்கள், நடிகை விஜயலட்சுமி கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காக ஆஜராக சொல்லி சம்மன் கொடுத்தாங்க. அந்த சம்மனை வந்து நம்ம பார்த்தோம். அதில் நடந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தோம். அது வந்து கயல்விழி அக்கா அவர்கள் வந்து அதை கிழிச்சு கொண்டு வர சொன்னேன், படிக்கிறதுக்காக தான் அதை கிழிச்சு நான் கொண்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தா கிழிச்சு கொண்டு வர சொல்கிறது வந்து மொத்தமாக தானே கிழிப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்று ஒன்றா அந்த சொராண்டி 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 குப்பை குப்பையாக கிழிச்சு இதை கொண்டு போய் படிக்க கொண்டு போய் கொடுத்தாங்களான்னு தெரில. அந்த அக்கா அந்த மாதிரி சொல்கிறாங்க, கயல்விழி அக்கா, நான் கிழிக்க சொன்னேன் சம்மனை, ஏன்னா படிக்கிறதுக்காக அப்படின்னா படிக்கிறதுக்கு கிழிச்சிட்டு வர சொன்னால் அந்த கட்சியை சேர்ந்தவங்க போய் இப்படியா கிழிப்பாங்க? அதை நினைச்சாலே சிரிப்பு வருது. இதுல அதற்கு முன்னர் இவர் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராவதற்கு முன்னர் ஒரு 4 இடத்துல இந்த விஷயத்தை பத்தி பத்திரிகையாளரிடம் பேசும்பொழுது சொல்றார். அதாவது இன்னைக்கு வயசுக்கு வந்த ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள வச்சு நான் கற்பழிச்ச மாதிரி கதற கதற கற்பழிச்ச மாதிரி பேசுறீங்க, போங்கடா அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நான் என்ன சொல்றேன் அண்ணே சீமான் அண்ணன் அவர்களே, நீங்கள் அவங்க பேசி காணொலி போடுறாங்க, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க, காசு கொடுத்தேன்னு இருக்காங்க, காசு கொடுக்கலன்னு இருக்காங்க, இதெல்லாம் பேசாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், அவளுக்கு விருப்பம் இல்லாமல் தான் எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில உடல் உறவு நடந்துச்சா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா? இது யாருக்கு தெரியும்? இதுக்கு தான் கோர்ட் விசாரிக்க போகுது. இப்போ what bro, இனி உங்களுக்கு ஜெயில் ப்ரோ அப்படின்றதெல்லாம் இனிமேல் தான் உங்களுக்கு தெரியும். எந்த வச்சு நான் சொல்கிறேன்னா, ஒரு பெண்ணோடு நீங்கள் வந்து உடல் உறவு வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெண் நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கொடுத்த உத்தரவுனால தான் உடல் உறவு வச்சுக்க அனுமதிச்சது அப்படின்றது தான் அந்த பெண்ணினுடைய வாதமே. அதில் நிறைய முறை வந்து நீ கருக்கலைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் ரொம்ப விரிவாக தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் தாண்டி இது நிரூபிக்கப்பட்டுச்சா, நான் பாலியல் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டுருச்சா, அது பட்டுருச்சா, நான் எனக்கு கல்யாணம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இதெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் கொஞ்சம் பேச்சா பேசியிருக்கீங்க. நீங்கள் பேசுனதெல்லாம் கடந்த 15 வருஷமாக நீங்கள் பேசுனதெல்லாம் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு தலைவரை பற்றியும் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு சூழல்களிலும் எந்தெந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நடந்துட்டு இருந்திருக்கீங்கன்றதை பாருங்க. இது ஒன்றும் உங்களுக்கு அப்படியே பெரிய எந்த விஷயம் கிடையாது. நீங்கள் பேசுனதுல ஏதாவது ஒன்று இந்த ஒரு பெண்ணுக்கும் அன்னைக்கும் எனக்கு இருந்த உறவுனால தவறுதலாக நடந்துருச்சுன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓப்பனாக மன்னிப்பு கேட்கறதுன்றது வேற விதம். திமிரா அகராதியா நீங்கள் நினைக்கிறத பேசுறக்கூடிய ஆள், நான் இப்படி தான் பேசுவேன், அது என்ன பெரிய ஒழுங்கா, அது நடிகை, என்னென்னமோ பேசுறீங்க. இதுக்கப்புறமும் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், உங்களை சுற்றி இருக்கிற 50-100 பெண்களை பற்றி நம்ம பேசலை. அவங்க எம்எல்ஏ சீட்டு கொடுப்பீங்க, எம்பி சீட்டு கொடுப்பீங்க அப்படின்றதுக்காக அவங்க பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த பேட்டியை ஒரு தடவை பார்த்தாங்கன்னா போதும், உங்க பக்கம் கூட அவங்க திரும்பி வரமாட்டாங்க. மனசாட்சி உள்ள ஒரு பெண் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கவே கூடாது, வாக்களிக்கவும் மாட்டாங்க. அதோட சேர்த்து நான் சொல்ல விரும்புறது, இவர் இவ்வளோ பேச்சு பேசியிருக்கார் இல்லையா, இதை எந்த கட்சியாவது கண்டிச்சிங்களா? ஏன் கண்டிக்க மாட்டேன்றீங்க? சீமான் அவர்களே, எவ்வளவு கேவலமா ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் எப்படி வந்து ஒரு பேச்சை பேசுறாரு. நான் என்ன ஒரு பத்தினியை கூட்டு போய் வச்சு கம்மங்காட்டுக்குள்ள வச்சு கதற கதற ரேப் பண்ணனா, என்னையா எல்லாரும் வக்காலத்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன் ஒருத்தன். அவனுக்கு யாரும் பதில் பேச மாட்டீங்க, பேசாம அமைதியா இருந்துக்குவீங்க. இவ்வளோ பெரிய பேச்சு பேசிட்டு இருக்காரு ஒரு கட்சியின் தலைவர். சீமான் அவர்களே, உங்கள் நாவை அடக்குங்கள், இது போல பேசாதீங்க. இது போல பேசினா தமிழகத்திலிருந்து உங்க கட்சி நீங்களும் துடைத்து வலிச்சு எரியப்படும் அப்படின்னு யார் பேசியிருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். ஏன் பேச மாட்டேன்றீங்க? எங்கிட்டாவது என்னைக்காவது இவர் மூலியமா ஏதாவது ஒரு பலன் கிடைச்சிடாதான்னு இந்த அரசியல் கால்குலேஷன்ல இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள்கிட்ட கேட்கிறேன். சீமானை கண்டிக்கலைன்னா நீங்களும் தமிழக மக்களால் புறக்கணிக்கப்படுவீர்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்படிப்பட்ட இவ்வளவு கேவலமா எப்படிங்க பேச முடியும்? எனக்கு புரியல. அது வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டு, நான் வந்து வழக்கை வந்து நிரூபிப்பேன் அப்படி சொல்றதை விட்டுட்டு என்னென்ன பேசுற, அப்படி எப்படி பேசுற அப்படி? அவ பெரிய ஒழுங்கா, அவ விரும்பி தானே என் கூட வந்தா, இதெல்லாம் எப்படி வந்து ஒரு இதாகும், பாலியல் குற்றமாகும்? என்னங்க பேசுறீங்க? என்னங்க நடக்குது தமிழ்நாட்டில்? இப்படி ஒரு கட்சி தலைவர் பேசுறாரு, இதுக்கப்புறம் பெண்கள் நீங்க வாக்களிக்க போறீங்களா? எனக்கு புரியல. இவரை சிறைக்கு அனுப்புவது மட்டுமே நம்மளுடைய வேலையா இருக்கணும். ஆயுசுக்கும் வெளியே வரவே கூடாது. இப்படி பேசினா அவங்க கட்சியில இருக்கவங்க இனிமேல் எப்படி நடந்துக்குவாங்க பெண்கள்கிட்ட? புரியுதா புரியலையா? எப்படிப்பட்ட பேச்சு இந்த ஆளு பேசுறாரு? புரியுதா புரியுதா புரியுதா? எதுவுமே புரியலையா? எனக்கு புரியவே இல்லை. இப்படி எப்படிங்க பேச முடியும்? எந்த கட்சியும் கேட்க மாட்டேன்றீங்க. கேட்டா கதறுடா கதறுடா கொல்ட்டி வந்தேரின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடுவாங்க. நியாயத்தை கேட்கிறோம், நியாயத்தை கேட்கிறோம். இது தப்பு, மிகப்பெரிய தப்பு. இதை நாங்க துணிச்சலா கேட்கிறோம், சமரசம் இல்லாம கேட்கிறோம். இது போல எல்லாரும் கேட்கணும். அப்பதான் அந்த ஆளுக்கு அறிவு வரும். இப்படி பேசக்கூடாது போல அப்படின்னு ஒரு பேசிக்கான நாலேஜ் கூட இல்லை. என்னத்தை சொல்லி இவருக்கு வாக்களிக்கிறீங்கன்னு ஒன்றும் புரியவும் இல்லை. ஏன் கட்சிகள் அமைதியா இருக்கீங்கன்னு புரியல. இந்த கேள்வியை உங்களிடத்திலேயே கேட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்தடுத்து காணொலியை நாம இது போன்ற மக்களுக்கு தேவையான விஷயங்களை பேசக்கூடிய நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய கரங்களை வலுப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்தடுத்த காணொலியை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது PM Bharat. நன்றி.